வணக்கம். மீனராசி அன்பர்களுக்கான மாசி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். முதலில் மீனராசிக்காரர்களை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்ல வேண்டுமென்றால், குருவின் பரிபூர்ண ஆசையை பெற்றவர்கள், குரு போல இருந்து மற்றவர்களை வழிநடத்தக்கூடிய ஒரு நீதிமான்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு இந்த மாசி மாதம் என்ன செய்யும், கிரகங்களின் சஞ்சாரம் எப்படி இருக்கின்றன என்று பார்ப்போம். சூரியன் கும்பராசியில் சஞ்சரிக்கக்கூடிய காலம் இந்த மாசி மாதம் பிறக்கிறது. இந்த மாசி மாதம் மீனராசிக்காரர்களுக்கு என்ன செய்யும் என்று பார்த்தோமானால், பொருளாதாரத்தில் பல சவால்களை நீங்கள் சந்திக்க உங்களை தயார் செய்கிறது. செலவுகளை கட்டுப்படுத்த முடியாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எப்படி ஒரு சேமிப்பை ஆரம்பிக்க வேண்டும், எது எது முக்கியம், எது எது முக்கியமல்லாத விரயங்கள் என்பதை நீங்கள் முதலில் தெரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை கண்டிப்பாக கிரகங்கள் ஏற்படுத்தி தரும். கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஒரு சில அன்பர்களுக்கு கட்டாயம் இந்த மாதத்தில் உண்டு. அதே நேரத்தில் நீங்கள் பணி புரிபவர்களாக இருந்தீர்கள் என்றால் வேலை பளு என்பது அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம். தொழில் செய்பவராக இருந்தீர்கள் என்றால் தொழிலில் ஏற்ற இறக்கங்களும் அலைச்சல்களும் அதனால் மனது ஒரு மாதிரியான சூழ்நிலையில் சிக்கி தவிப்பது போன்ற ஒரு சூழ்நிலையும் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் ஏற்படும். நீங்கள் செய்யக்கூடிய தொழில் எதுவாக இருந்தாலும் லாபத்தை அதிகரிக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு இருந்தால் கடுமையாக நீங்கள் கால நேரம் பார்க்காமல் உழைக்க வேண்டும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் பொருளாதாரத்தில் ஏற்றம் என்பது இல்லாவிட்டாலும் கூட வரவும் செலவும் சமமாக கூடிய ஒரு சூழ்நிலை அதிகரிக்கும். எதற்கெடுத்தாலும் போராட வேண்டியதாக இருக்கிறதே என்ற ஒரு அலுப்பு உங்களுக்கு தோன்றினாலும் கூட இந்த மாசி மாதம் பல வெற்றிகளையும் உங்களுக்கு தர காத்துதான் இருக்கிறது. போட்டி பந்தயங்களில் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி உண்டு. பெற்றோரின் உடல் நலன்கள் அபரிதமான வளர்ச்சியில் இருக்கும். அதே நேரத்தில் குழந்தைகளால் மகிழ்ச்சி, குழந்தைகளின் கல்வியில் நல்ல உயர்வு, போட்டி பந்தயங்களில் அவர்களின் வெற்றி, இதெல்லாம் உங்களுக்கு மனதில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரும். அதே நேரத்தில் விரும்பிய நேரத்தில் விரும்பிய உணவை உண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பையும் இந்த மாசி மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். ஆனால் யாரிடத்திலும் வாக்குவாதங்களை முற்றிலுமாக தவிர்த்து விடுவது உங்களுடைய புத்திசாலித்தனம். காரணம், வாக்குவாதங்களில் ஈடுபட்டீர்கள் என்றால் மனக்கசப்புகளும் அதனால் மன உளைச்சலும் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படும். இந்த மாதத்தில் உடல் மற்றும் மன ரீதியான அழுத்தங்களை நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். அதே நேரத்தில் உங்கள் உடல் ஆரோக்கியம், உங்களுடைய உறவுகளை சம்பந்தப்படுத்தி சிலருக்கு உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் என்பது எல்லாம் கண்டிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய சவால்கள். அதே நேரத்தில் ஒவ்வொரு விஷயங்களிலும் கவனமாகவும் நிதானமாகவும் பொறுமையாகவும் நீங்கள் செயல்பட வேண்டியது அவசியம். வீட்டில் சில சில விஷயங்களில் பிரச்சனைகள் ஏற்படும். அவைகளெல்லாம் நீங்கள் சரி செய்து கொள்ளுங்கள். இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை தரக்கூடிய இரண்டு எண்கள் என்று பார்த்தோமானால் நான்கு, எட்டு. இந்த இரண்டு எண்கள் வரக்கூடிய நாட்களில் நீங்கள் உங்களுக்கு தேவையான முக்கியமான விஷயங்களை நடத்தி கொள்ளுங்கள். அதே நேரத்தில் நீங்கள் கெட்டியாக பிடித்து கொள்ள வேண்டிய இரண்டு தெய்வங்கள் என்று பார்த்தோமானால் தட்சிணாமூர்த்தியும் ராகு கேது பகவான்களும். மற்றபடி இந்த மாதத்தை பல சவால்களில் சந்தித்து நீங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு மாதம் என்று தான் சொல்ல வேண்டும். இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களையும் தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோ பதிவுக்கு கீழ் கமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் எண்ணங்களை பதிவிடுங்கள் அல்லது உங்களுக்கு ஏற்பட்ட சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.